ஓம் நம சிவாயம். எண்ணிலாரும் எனக்கினி யாரில்லை, என்னிலும் இனியான் ஒருவன் உளன். என்னுளே உயிர்ப்பாய் புறம்போந்து என்னுளே நிற்கும் இன்னம்பர் ஈசனே. மட்டுண்பார்கள் மடந்தையர் வாட்கண்ணால் கட்டுண்பார்கள் கருதுவதென்கொலோ. தட்டி முட்டி தள்ளாடி தழுக்குழி எட்டு மூர்த்திய இன்னம்பர் ஈசரே. கனலும் கண்ணியும் தன்மதியோடுடன் புனலும் கொன்றையும் ஜூடும் புரிசடை அனலும் சூலமும் மான்மறி கையின எனலும் என் மன இன்னம்பர் ஈசனே. மழைக்கண் மாமயிலாளும் மகிழ்ச்சியான் அழைக்கும் தன் அடியார்கள் தம் அன்பினை குழைக்கும் தன்னை குறிக்கொள வேண்டியே இழைக்கும் என் மனத்தின் நம்பர் ஈசனே. தென்னவன் எனையாளும் சிவனவன் மன்னவன் மதியம் அறை ஓதியான் முன்ன மன்னவன் சேர்வன பொழியான் இன்னம் இன்புற்ற இன்னம்பர் ஈசனே. விளக்கும் வேறு படப்பிறர் உள்ளத்தில் அளக்கும் தன் அடியார் மனது அன்பினை குளக்கும் என்னை குறிக்கொள வேண்டியே இலக்கும் என் மனத்து இன்னம்பர் ஈசரே. சடைக்கணாள் புனலாள் அனல் கையதோர் கடைக்கணாள் மங்கை நோக்கிம வான்மகள் படைக்கணாள் பருகப்படுவான் நமக்கு கிடைக்கணாய் நின்ற இன்னம்பர் ஈசரே. தொழுது தூமலர் தூவி துதித்து நின்று அழுது காமுற்று அரற்றுகின்றாரையும் பொழுது போக்கி புறக்கணிப்பாரையும் எழுதும் கீழ்கணக்கு இன்னம்பர் ஈசரே. விரியும் தன் இளவேனிலில் வெண்பிறை புரியும் காமனை வேவப் புருவமும் தெரியும் எல்லையில் மும்மதில் தீழெழுந்து எரிய நோக்கிய இன்னம்பர் ஈசரே. சனியும் வெள்ளியும் திங்களும் ஞாயிறும் முனிவனாய் முடி பத்துடையான்றனை கனிய ஒன்றறிய காரணம் என்கொலோ, கனிய ஒன்றறிய காரணம் என்கொலோ இனியனாய் நின்ற இன்னம்பர் ஈசரே.
இன்னம்பர் ஈசரே. திருச்சிற்றம்பலம்.